என் தங்கப்பிள்ளையே, சரியாக பஞ்சமி நேரத்தில் உன் தாயானவள் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று பஞ்சமியின் இரவில் உன்னுடைய கைகளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு இலை மட்டும் கிடைத்து விட்டால் போதும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த இலையும் இந்த பூவும் இன்று உன் பூஜை அறையில் நீ வைத்து விட்டாயானால் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும். உன்னால் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்த முடியும். எதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டிருந்தாலும், எந்த விஷயத்தை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாலும், அதையெல்லாம் இன்று உன் வராகி என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உனக்கான விருப்பங்களை நிறைவாக நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய நேரம். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு, இனி நமக்கு நம் தாய் அத்தனையையும் நடத்தி கொடுப்பாள் என்று நீ நம்புகின்ற ஒரு விஷயத்தில் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கப் போகிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தரப்போகிறேன் என்பதனை நீ சரியாக உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நொடி முதல் நீ இந்த வாழ்க்கையில் ஆசைப்பட்ட பல விஷயங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாகத்தான் தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என்னவெல்லாமோ உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். எந்த விஷயங்கள் எல்லாமோ உன்னை வேதனைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு பெருமகிழ்ச்சியான விஷயம் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நான் இருந்து உனக்கு நடத்துவது போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்கின்ற விஷயங்களை பின்பற்றுகின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நடப்பது அத்தனையுமே அவர்களை நல்வழிப்படுத்தி கொண்டும் நல்ல நிலைக்கு அவர்களை அழைத்து சென்று கொண்டும் இருக்கின்றது.
எந்த இடத்தில் எல்லாம் இவர்களுக்கு தன் மீது சந்தேகம் வருகின்றதோ, எந்த இடத்திலெல்லாம் தன் நம்பிக்கையின் மீதும் தன் திறமையின் மீதும் கவனக்குறைவு ஏற்படுகிறதோ, அந்த இடத்தில் எல்லாம் இந்த வராகி நின்று அவர்களுக்கு அந்த விஷயத்தை எல்லாம் நல்லபடியாக மீட்டு கொடுக்கிறாள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உனக்கு நடந்தது போல இந்த வாழ்க்கையில் யாருக்கும் நடக்கவில்லை என்று நினைப்பதை விட நமக்கு நடந்த விஷயத்தை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நிலை மாற வேண்டும் என்பதும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொடுக்க வேண்டும் என்பதும் எப்பொழுதுமே உன் வசமாக இருக்க வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ பெறப்போகின்றாய். அதற்கு எப்பொழுதும் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் அவர்களுக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு விஷயம். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையை பற்றி யோசித்து என் குழந்தை சந்தோஷப்படுகின்ற ஒரு விஷயம் உனக்கு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நேரத்திலுமே உனக்கு இந்த தாயின் அருளால் வெற்றி நிரந்தரமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னை பற்றி நான் ஒவ்வொரு முறையும் யோசிக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய மனதில் ஒரு விஷயம் தோன்றுகிறது. அது என்ன தெரியுமா? எத்தனையோ வேதனைகளை என் பிள்ளை பட்டிருந்தாலுமே, எத்தனையோ துன்பங்களை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அடைந்திருந்தாலுமே, நம் மீது கொண்ட நம்பிக்கையினால் நம் அம்மா நம்மை காப்பாற்றுவாள் என்று சொல்லி அத்தனையையும் மறந்து அடுத்ததை நோக்கி பயணம் செய்கிறாயல்லவா? உன்னுடைய இந்த திறமைதான் உன் தாயானவளை உன் பக்கம் வரச் சொல்லி எப்பொழுதுமே அழைத்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் நல்லது நடத்த வேண்டும் என்றும், இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது.
எவ்வளவோ இன்னல்களை கடந்து வந்த நீ இனிமேல் என்ன நடக்கும் என்பதனை சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வராகியினால் உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிச்சயமாக நடத்தி கொடுக்கப்படுகிறது. இதுதான் உண்மையும் கூட. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாயானால் உனக்கு பேரதிசயங்கள் நிச்சயமாக நடக்கும். மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தை எல்லாம் விட்டுவிடாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் உனக்கே உனக்கான அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்பதனையும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இன்று பஞ்சமியினுடைய இரவல்லவா? இந்த நாளில் என் பிள்ளை உன்னிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு இலை என்ன தெரியுமா? வராகி அம்மனுக்கு பிடித்த செம்பருத்தி இலை. அதுபோல செம்பருத்தி பூவையும் இன்று உன் பூஜை அறைக்கு நீ கொண்டு வந்து விட வேண்டும். அது உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுபோல நான் சொல்லக்கூடிய இன்னொரு இலையையும் நீ கொண்டு வந்து அதன் மீது வராகி அம்மனுக்கு உகந்த தீபத்தை நீ ஏற்றும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருக்கெடுக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை நிறைவாக உனக்கு கிடைக்கும். எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை புரிந்து கொண்டு இனி உனக்காக உன் அம்மா நான் தரக்கூடிய விஷயங்கள் உன்னை வாழ வைப்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாயல்லவா? அப்படியானால் நான் சொல்லக்கூடிய இந்த இலை என்ன தெரியுமா? மருதாணி இலை. லக்ஷ்மி தாயானவள் வாசம் செய்கின்ற இலை. இந்த மருதாணி இலையை இன்று உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து ஒரு தட்டில் அதனை பரப்பிவிட்டு அதன் மீது வராகி அம்மனுக்கு நீ தீபத்தை ஏற்று. பொதுவாகவே உன் தாயானவள் எனக்கென்று தனியாக ஒரு விளக்கு வைத்துதானே நீ தீபத்தை ஏற்றி கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளிலும் அதை நீ செய்யும் பொழுது இந்த இலையின் மீது நீ செம்பருத்தி பூவை பரப்பி வைத்து அந்த தீபத்தை ஏற்று.
நிச்சயமாக கோடான கோடி பலன்கள் உனக்கு கிடைக்கும். பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் மிகுதியான மாற்றங்களையும் மிகுதியான நம்பிக்கைகளையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி எதையுமே கடந்து நீ பெறக்கூடிய இந்த வெற்றி உனக்கான பெருமகிழ்ச்சியை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நேரங்களை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிச்சயமாக நிறுத்தி விடுவேன். இனி எந்த சந்தர்ப்பத்தையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த நிலையையும் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உனக்கான நன்மைகளை நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ உறுதி செய்ய தயாராகிவிடு. வேறெதுவும் உன்னை பெரிதாக காயப்படுத்தாது. ஏனென்றால் அம்மா இருந்து உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ சரியாக உன் வாழ்க்கையில் பின்பற்றி விட்டாயானால் நிச்சயமாக இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் தரப்போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாய். அதனால் நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாய். எப்பொழுதும் அம்மா நமக்கு நல்லதைத்தான் சொல்வாள் என்பதனை நீ உணர்ந்தும் விட்டாயல்லவா? இந்த இலையும் இந்த பூவும் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை உன் தாயானவள் என் மூலமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முடிவெடுத்து விட்டால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை என்னாலும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாமல் இருந்து விட்டாலே அது போதும். உனக்கு நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வந்து நான் தருகின்ற இந்த மாற்றங்கள் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும். உனக்கான நம்பிக்கையை நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்து கொண்டே இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நிலை மாறும். உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற இந்த கஷ்டங்கள் மாறும். இனி எல்லாமும் உன்னை வாழ வைக்கும். மேலும் மேலும் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்குள் இருந்தும் உன்னை காப்பாற்றும்.
எதற்கெடுத்தாலும் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருந்த என் பிள்ளையின் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உறுதியாக நடக்கும். அதற்கு இந்த வராகி எப்பொழுதும் பொறுப்பாவேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் மிகப்பெரிய நன்மைகளாக சொல்லிக் கொடுக்க வருகின்ற இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எதிர்பாராத அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தையும் நடத்தும். எண்ணற்ற திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கும். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் இனி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் என் பிள்ளை தெளிவான புரிதலோடு நீ எப்பொழுதுமே உன்னுடையதாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் தருவதையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இனி இந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதும் உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டிரு. உனக்கு எந்நேரமும் இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கத்தான் செய்யும். உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நான் தயார்படுத்தி விட்டேன். இனி எப்பொழுதும் நம்பிக்கை இழக்காமல் என் பிள்ளை நீ மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நல்லதையும் தீயதையும் உணர்ந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நன்மைகள் என்றும் என்றென்றும் உனக்கு தெளிவில் இருக்கும். இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்குள் நல்ல மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நான் இருந்து கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்தினால் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்குள் பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். ஏதாவது ஒரு விஷயத்தினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது எனும் பொழுது அதை நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் சந்தோஷத்தை சரியாக அனுபவித்து கொண்டே இரு. நான் எப்பொழுது மாற்றங்களை நடத்துவேன் என்று நீ எதிர்பார்க்கிறாயோ அந்த நேரத்தில் அதனை நான் சரியாக உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ உறுதியாக கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.